விஜய் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லை, தூத்துக்குடி இந்த மாதிரியான இடங்களில் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் பண்ணுறதுக்காக அங்கே போயிருக்காரு. அது வந்து ஒரு மண்டபத்தில் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது நல்ல விஷயம் தானே, இதை பற்றி என்ன நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அதை வந்து சரியான ஆட்களுக்கு பண்ணணும், சரியான முறையில் பண்ணால் மட்டும்தான் அது உபயோகரமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இதில் உதவி பெற வந்தவங்களை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாதி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி பெற வந்ததை விட பார்த்திங்கன்னா அவரோட சேர்ந்து செல்ஃபி எடுக்கணும் அந்த இன்டென்ஷனுக்காகவே வந்தாங்க. சில பேர் லிட்ரலாக எனக்கு இந்த உதவி பொருட்கள்லாம் வேண்டாம், அங்கே செல்ஃபி மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போன மாதிரியும் சில காட்சிகள்லாம் வந்தது. இப்போ என்னென்னா இங்கே நம்ம அரசாங்கம் உதவி செய்யும் போதே பார்த்திங்கன்னா கூட அதில் இப்போ இந்த கோவிட்கெல்லாம் நிதி கொடுத்தாங்க இல்லையா, ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே நிதி, வசதி படைச்சவங்க வசதி இல்லாதவங்களுக்கு அப்படின்னும் பொழுது அப்போ வசதி இல்லாதவங்களுக்கு அந்த நிதி போய் சேர்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. வசதி படைச்சவங்களுக்கும் அந்த திட்டம் மூலியமாக அந்த நிதி போகுது அப்படின்னும் போது அதை அவங்க வாங்கி பேங்க்கில் வச்சுக்க போகிறாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் அதை பண்ண போகிறதில்ல. சில பேர் மனசாட்சியோடு அதை வாங்கி கூட மற்றவங்களுக்கு கொடுத்தவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம் அந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இப்போ திமுக, அதிமுக மிச்ச கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க நலத்திட்ட உதவிகள் கூட பார்த்திங்கன்னா அவங்க கட்சி ஆளுங்களுக்கு, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதே சினாரியோ தான் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா இவங்களும் இப்போ ஆல்மோஸ்ட் அரசியலுக்கு வந்தாச்சு அப்படின்னும் பொழுது அவங்கள பற்றி நம்ம விமர்சித்து தான் ஆகணும். இவங்க பண்ணக்கூடிய விஷயங்களும் பார்த்திங்கன்னா டிப்பிக்கலாக அதே மாதிரி தான் இருக்குது. இதில் எதுவும் ஒரு ஒரு ஒழுங்கு இருக்கா மாதிரியே தெரியல. எல்லாரும் அங்கே வந்த க்ரௌடை பார்த்தீங்கன்னா ஏதோ இவரோட செல்ஃபி எடுத்துகிட்டு போகணும், செல்ஃபி எடுக்கணும்னா அதை ஒரு ரஜினிகாந்த் வைப்பார் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அதில் ஃபுல்லாக நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டே போங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. செல்ஃபி எடுத்துக்கணுன்றது அந்த மக்களோட விருப்பமாக இருக்கும். செல்ஃபிக்கு ஃபோர்ஸ் கொடுக்குறது இவரோட விருப்பமாக இருந்தால் அதை தடை சொல்கிறதுக்கு நம்ம யார்? இப்போ சரி, இது கூட எங்கள் ஃபங்க்ஷன்னு நாங்கள் வச்சுக்கிட்டோம், இதை பற்றி நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஒரு நலத்திட்ட உதவி அப்படின்னும் போது இது சரியான ஆட்களுக்கு போய் சேரணும். இன்னொன்றுனா இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இன்னும் சில பேர் வந்து உதவி பண்ணுவாங்க. அந்த விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்குது நாட்டில். ஏன்னா இப்போ ஒருத்தர் உதவி பண்ணுறாரு அப்படின்னும் போதே பார்த்தீங்கன்னா அந்த உதவியில் இப்போ இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற ட்ரெண்ட் ஒன்று வந்துடுச்சு. இப்போ ஸ்டிக்கர் ஒட்டாமல் கொடுத்தாலும் அதை எடுத்துகிட்டு போய் விற்றுடுறாங்க. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோட் வந்தது இல்லைங்களா, அப்போ சில நிவாரணப் பொருட்களை விற்றாங்க, பதுக்கி அதை வந்து அந்த உணவுப் பொருட்கள்லாம் விற்றதாகவும் செய்திகள் வந்தது. ஸோ இப்போ ஸ்டிக்கர் ஒட்டினாலும் ஒட்டிட்டா இது நிவாரணப் பொருளாக கொடுக்குறாங்க, நிவாரணப் பொருள் அவங்க ஒரு கட்சியோ இல்லை யாரோ ஒருத்தங்க கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சு கூட அது ஸ்டிக்கரே ஒட்டியிருந்தால் கூட விற்கக்கூடிய சூழ்நிலையிலையும் வேறு வழி இல்லாமல் அது காசு இருக்கும். உணவில்லை அந்த நேரத்தில் அப்படின்னா என்ன பண்ண முடியும், பணம் கொடுத்து தான் வாங்க முடியும். அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அது கொடுத்து வாங்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்குது. அப்போ அதனால தான் இந்த பாயிண்ட்டை நான் இங்கே ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, தகுதி இல்லாதவங்களுக்கு இப்போது அவங்களுக்கு அந்த உதவியே தேவைப்படாது அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு அந்த விஷயத்தை கொடுக்குறீங்க அப்படின்னும் போது அவங்க அதை வந்து ஏதோ ஒரு சினிமா நடிகர் வந்திருக்காரு, அவரோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு எடுத்துகிட்டு அந்த உதவி பொருட்களை அவங்க பயன்படுத்தாமல் அதை வேறு யாருக்கோ விற்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதோ ஒன்று செய்கிறதுக்கோ சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் அதோட அருமை தெரிஞ்சவங்க உண்மையிலேயே அந்த பொருள் இப்போ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அரிசி, துணிமணி, காய்கறி இதெல்லாம் யாருக்கு உண்மையிலே தேவைப்படுதோ அதை அவங்க வாங்கிக்கிறாங்க அப்படின்னா அதை அவங்க நிச்சயமாக விற்க மாட்டாங்க, அதை அவங்க பயன்படுத்திக்க போகிறாங்க. அது ஏதோ ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் பயன்படுத்தலாம் அந்த காய்கறிகள்லாம், அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். பட் அது ஆனால் அதுவே பெரிய விஷயம் தானே. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும், அவங்க பண்ண சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ யாருக்கு உதவி பண்ணணுன்றதை அந்த களப்பணி அதை ஆராய்ஞ்சி அது சரியான முறையில் பண்ணுங்க அப்படின்றது தான் நம்ம சொல்ல வரோம். அது மற்றவங்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக அமையும். ஏன்னா மக்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பட் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் உதவி பண்ணும்பொழுது அது இன்னும் லட்சக்கணக்கான மக்களை போய் சேர்ந்தடையும். அப்போ அந்த உதவக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இன்னும் டெவலப் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் அதை சொல்கிறோம். அதை பண்ணுறதை கொஞ்சம் பார்த்து சரியாக பண்ணுங்கள். செல்ஃபி எடுக்கிற விஷயம், இந்த கொண்டாட்ட மனநிலை, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது மக்கள் அப்படி மக்களும் அதே தான், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க உதவி பண்ண வந்திருக்காங்க, அது சரியான ஆட்களுக்கு போய் சேரணும். நம்ம செல்ஃபி எடுக்கணும்னா வேறு காலகட்டங்களில் அதை எடுத்துக்கலாம் கொள்ளலாம் அப்படின்ட்டு இல்லாமல், அதாவது ஏதோ உதவி பண்ண வரவங்களையும் குழப்பி இந்த மாதிரி பண்ணுறது, அதே மாதிரி உதவி பண்ணுறவங்களும் அது ஏதோ ஒரு எதிர்கால நோக்கத்துக்காக பண்ணுறாங்க. எப்படி பண்ணாலும் உதவி உதவி தானே. இப்போது நம்ம அதாவது மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கிது, ஏதோ ஒரு ரீதியில் கிடைக்கிது அப்படின்னா சந்தோஷம் தானே. அதனால் வந்து அதை இன்னும் நம்ம டீப்பாக இதில் எல்லாருமே நோக்கத்தோடு தான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஒரு பொதுவான விமர்சனத்துக்குள்ளே இப்போது போக வேண்டாம். ஏதோ பண்ணுறாங்கல்ல உதவி, அவ்வளோதான். இதை கூட நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கான்ஃபிடென்ஸில் சொல்கிறேன் அப்படின்னா, யார் வேணால் எந்த உதவி பண்ணாலும் நம்ம ஜனங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணி வாங்கிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. எலெக்ஷன் டைம் வரும்போது யார் காசு தராங்களோ அவங்களுக்கு தானே ஓட் போட போகிறாங்க. அதனால இதெல்லாம் ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணாது. உதவி யார், இதுக்கு முன்னாடி இருந்தார் ஒருத்தர், அவ அவர் பண்ண உதவியோட இவங்கெல்லாம் பண்ணிட போகிறாங்க, அவங்களே மறந்துடுவாங்க ஜனங்க. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் உதவி வாங்கிக்கிட்டோம், கஷ்டப்படுறாங்க வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் எலெக்ஷன் வரும்போது அதுக்கும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடட்டும், வேறு என்ன சொல்ல முடியும், அவ்வளோதான்.
இந்த புசி ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அந்த இதில் அந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் ரொம்ப ரூடாக செயல்படுறாரு அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொல்கிறாங்க. அதை வீடியோஸ் பார்க்கும்போது கூட அவர் ஆக்ரோஷமாக இது பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. அவரோட அணுகுமுறை கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னொன்று என்னென்னா, அவர் ஏதோ ஒரு அணை கட்டுற மாதிரி கட்டுறாரு. யாருமே இங்கே எல்லாம் அவங்கவுங்க டிசிப்ளினாக அவங்கவுங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவர் ரெண்டு கையை வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரை கூட்டிகிட்டு போய் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் அணை கட்டணுமோ கட்டிடலாம் போல இருக்குது, அப்படியே அணை கட்டுறாரு. எதுக்கு பண்ணுறாரு அப்படின்னு புரியல. அவர் பெர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப கொஞ்சம் ஓவராகவே இருக்குது அப்படின்றது பார்க்கும்போதே தெரியுது. அது எங்கே போய் முடிய போதோ பார்ப்போம்.